சம்பளமே ஐயாயிரம் வாங்குது, ஒரு நாள் லீவ் போட்டால் அது சம்பளம் பிடிச்சிக்கணும். இதுக்கு இது காரை பார்த்துக்கிட்டு இருக்கியே, நம்ம செகண்ட் ஹேண்டு காராக பார்ப்பேன். கரெக்டாக அந்த நேரம் முடிஞ்சிச்சு. அடுத்து அந்த ஒரு சில இது வந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக எப்படி நடந்துச்சுன்னே சரியோ ஒரு செகண்ட் ஹேண்டு கார் வாங்கினேன். சும்மா அந்த இடத்துக்கு ஏதோ பிளானே இல்லை. இந்த காலில் இருக்குல்ல, காலில் வந்து இப்படி இப்படி கோடு போடுவோம் தெரியுமா, அந்த தாய கோடு சும்மா காலில் வந்து கபடி கோடு மாதிரிக்கெல்லாம் முன்னாடி போட்டு சின்ன கிராமத்துலலாம் விளையாடுவோம்ல, அது மாதிரியே போட்டு போட்டு வரைஞ்சி வரைஞ்சி பார்ப்பேன். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், இப்படி மாடி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் அது மாதிரி வீடு கட்டிட்டேன்.
இப்ப இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு கீழே இத்தனை விஷயங்கள் வருது. ஆனா பிரபஞ்சத்தாலேயே இது செய்ய முடியாதுன்னா ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா?
பொதுவாகவே சிம்ம ராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் பண்ணாலும் வந்து பெருசாக வந்து அடிபட்டா நொ நொந்து நூடில்ஸ் ஆகிட்டாங்கன்னா நம்பிடுவாங்க ஜாதகத்தை. ஆனால் அந்த அதிகாரம் இருக்கிறதுனால அவன் யோ யோசிக்க மாட்டான்.
Meriba paneer soda. I trust Meriba.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம கூட வாழ்வியல் ஜோதிடர் அண்ணாமலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களுக்கு பின்னாடியும் ஜோதிடம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி சார் நம்ம பேசுறது? இப்படிதான் நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கா? இல்ல நம்ம எந்த மாதிரியான சூழ்நிலையில வேணா பேசலாமா?
இல்லை மேடம், நீ எந்த சூழ்நிலையிலாம் பேசலாம், நீ என்ன கேட்கிறீங்களோ மனசுக்குள்ளே கேட்டால் போதும். தனிமையாக இருந்து அப்படியே விர்ச்சுவலாக அப்படியே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை, இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய பங்களா இருக்கணும், பெரிய பங்களாவில் நம்ம இருக்க மாதிரி ஃபீல் பண்ணால் ஃபீல் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தன்னை மறந்து நீங்கள் அந்த உலகத்துக்கு இப்போ போயிடணும்.
தன்னை மறந்து அந்த உலகத்தோட சேர்ந்து
தன்னை மறந்துடும். நீங்கள் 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 கண்ணை மூடிட்டு நீங்கள் இருக்கும்போதே நீங்கள் உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் இருக்கீங்கிறதே தெரியாது. இது மாதிரி ஒரு கற் கற்பனை, அது அந்த ஒரு சிந்தனை இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பாசிட்டிவ் வைப் தான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நடக்கும். அது எப்போ தசாபதி நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்.
உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு மேடம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு இருக்கும்போது இங்கே சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நெட்ஒர்க், விஜி நெட்ஒர்க் ஒரு கம்பெனியில் ஐயாயிரரூவா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். அப்போவே பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சம்பளம் வாங்கும்போதே கல்யாணம் பண்ணிட்டேன். ஆ லவ் மேரேஜ் தானே வைங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா காரு வந்து சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஐயாயிரரூவா சம்பளம் வாங்குறேன், காரை பார்க்கலாமா? வாடகையே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீட்டு வாடகை போயிடும். அப்புறம் குடும்ப செலவு இருக்குது, வீட்டுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய், அப்போல்லாம் ஐநூறு ஆயிரரூவா அனுப்புறது நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், என்ன அனுப்புறேன்னு வைங்களேன். அப்போ நான் காரை பார்க்கும்போது எங்கள் வீட்டில் என்ன சொல், எனக்கு பைக்கும் ஓட்ட தெரியாது, காரும் ஓட்ட தெரியாது. இது என்ன கான்செப்ட்னா, எனக்கு பைக்கும் ஓட்ட தெரியாது, காரும் ஓட்ட தெரியாது. எனக்கு பைக் ஓட்ட தெரியாதனாலே நிறைய வேலை போயிருக்கு. அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாம் திட்டுன்றா, சம்பளமே ஐயாயிரம் வாங்குது, ஒரு நாள் லீவ் போட்டு அது சம்பளம் பிடிச்சிக்கணும், இதுக்கு இது காரை பார்த்துக்கிட்டு இருக்கியே, நம்ம செகண்ட் ஹேண்டு காராக பார்ப்பேன். புரியுதா இல்லையா? கரெக்டாக அந்த நேரம் முடிஞ்சிச்சு. அடுத்து அந்த ஒரு சில இது வந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக எப்படி நடந்துச்சுன்னே சரியோ ஒரு செகண்ட் ஹேண்டு கார் வாங்கினேன். காரே ஓட்ட தெரியாது.
பைக்கும் ஓட்ட தெரியாது, வாங்கினேன். அப்புறம் ஒன்று இப்போ டிரைவிங் கிளாஸில் போய் மறுபடியும் திருப்பி க கற்றுக்கிட்டு போயிட்டு அப்புறம் நம்ம காரை கார் வாங்கணும்னு ஒரு சின்ன பையனை வச்சு பழகிட்டு இந்த கார் வாங்கினேன். இன்றைக்கி நாலு கார் வாங்கிட்டு போய் இனோவா ஹை கிராஸ் வச்சிருக்கேன்னு வைங்களேன். அது கிடைக்கும். அது எப்படி கிடைச்சிச்சு, கடன் பட்டு வாங்கினோமா இல்லை இது பண்ணி வாங்கினோமா அது வேறு, அது அப்புறம் அது நம்ம கர நடக்கிற தசாப்தி. ஆனால் கிடைச்சிச்சு பாருங்கள். இனோவா காரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் நிசான் நிசான் சன்னி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து டாட்டா வச்சுருந்தேன், அப்புறம் மாருதியில் வச்சுருந்தேன், அப்புறம் நிசான் சன்னி வச்சுருந்தேன். அதெல்லாம் புதுசாக வாங்கினது. அது இப்போ ஹை கிராஸ். அரசியல்வாதி வீட்டில் மட்டும்தான் நிற்கணுமா நம்ம காரு, ஏன் நம்மளாம் வாங்கக்கூடாதா? நம்ம சிசிடிவி கேமரா போடுற வேலையெல்லாம் பார்ப்பேன், ஏன் நம்மளாம் வாங்கக்கூடாதா, பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு ஒரு சிந்தனை வந்து என்கிட்ட இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் இப்போ போகும்போதெல்லாம் ஒரு என்ன இவங்க மட்டும் கொடி கட்டிட்டு இவங்க போகிறது பண்ணுறது இப்படி மாதிரி ஒரு தாட்டில் இருந்துச்சு. கரெக்டாக அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு அந்த வந்துச்சு. இப்போ கிறிஸ்டா ஓட்டி பார்த்துட்டு கிறிஸ்டா என்ன இது இப்படி தான் வருது, இதை விட நம்ம அதை விட பத்து லட்ச ரூபா கூட கிராஸ் வாங்கும்னு கொடுத்துச்சு. அந்த திங்கிங் அது எப்படி அதுனா அது அப்புறம் அது நம்ம கிரக நிலைகளை பொறுத்து அப்படின்னு வைங்களேன், அதான் கிடைக்கும்.
இது எல்லாமே நீங்க வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பேசின ஒரு விஷயங்கள்.
பேசின விஷயம் அது அதுதானே நம்ம திங்கிங் தானே. சொல்ல புரியுதா இல்லையா? நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பணம் இருந்தால் தானே வாங்குவீங்க. யாரோ ஒரு பணம் ஒன்று நீ கடன் வாங்கி வாங்கணும், இல்லை நீ பணம் சம்பாரிச்சு வாங்கணும், எதுவும் ஒன்று நடக்கணும்ல. பணமே நீங்கள் கிடைக்கலன்னா எப்படி வாங்குவீங்க? அந்த இடத்துக்கிட்ட என்ன யோசிக்க முடியாதுல்ல மேடம், நீ யோசிக்கவே முடியாதுல்ல. பணம் வரணும்ல, பணம் எப்படி எப்படி ஏதோ ஒன்று நடந்தால் தானே, பணம் வந்தால் தானே எதுவுமே நடக்க முடியும். அதுதான் ஒரு வீடு கட்டணும், சும்மா அந்த இடத்துக்குள்ள ஏதோ பிளானே இல்லை. இந்த காலில் இருக்குல்ல, காலில் வந்து இப்படி இப்படி கோடு போடுவோம் தெரியுமா, அந்த தாய கோடு சும்மா காலில் வந்து கபடி கோடு மாதிரிக்கெல்லாம் முன்னாடி போட்டு சின்ன கிராமத்துலலாம் விளையாடுவோம்ல, அது மாதிரியே போட்டு போட்டு வரைஞ்சி வரைஞ்சி பார்ப்பேன். இந்த இடத்துல இப்போ ஒரு வீடு கட்டணும், இப்படி மாடி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் அது மாதிரி வீடு கட்டிட்டேன். என்னை வந்து பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, புரியுதா இல்லையா? அப்படிலாம் பேசுவோம். அப்படிலாம் சொல்லும்போது வீட்டிலலாம் சொல்லும்போது எதுக்குடா இங்கே வந்து சும்மா தன் தன் தனியாக நைட் டயத்துலலாம் சும்மா அது மாதிரி நம்ம இப்போ வேறு இடத்துலலாம் நிறைய இடத்துல பிஸ்னஸ் வெளியாக போயிருப்பேன்ல, பிஸ்னஸ் போட்டுருப்பேன். நடந்திருக்கு. ஹைசிலிங் வச்சு பெரிய வீடே கட்டிட்டேன், ரெண்டு மாடி. அதுக்கு ஒரு டைம் பீரியட் எடுத்துக்கிடுச்சுன்னு வைங்களேன். பட் யதார்த்தமாக பணத்தை வச்சுக்கிட்டுலாம் யார் வீடு கட்டுறங்கிற பொசிஷன்லாம் அது அப்புறம். அதுதான் கேட்டால் கிடைக்கும், அது அந்த டை டைம் கிடைக்குமோ கிடைக்கும். அது எப்படி பணம் எப்படி வந்துச்சு போணுச்சு அப்படிங்கிறது அது அப்புறம், அது கிரகங்கள் அது வேறு. ஆனால் கேட்டால் கிடைக்கும்.
இப்ப நிறைய பேர் வந்து ஜோசியத்தை வந்து நம்புவாங்க, சில பேர் வந்து ஜோசியத்தை வந்து நம்ப மாட்டாங்க. ஆனா ஒரு தனி மனிதனுடைய நிகழ்காலத்தை, கடந்த காலத்தை ஜோசியம் மூலியமா நீங்க எப்படி கணிக்கிறீங்க? அது எப்படி சாத்தியமா இருக்கு?
தனி மனிதனை வந்து எப்படி கணிக்கணும்னா டேட்டா பொறுத்து நம்ம டைம் கொடுக்கும்போதே தான் நமக்கு ஏ டு இசட் நம்ம அந்த நட்சத்திரப்படி வந்துடும் மேடம். தனி மனிதன் அஸ்ட்ராலஜி வந்து நம்ம ஜோதிடம் எல்லாமே பிரபஞ்சம் எல்லாமே தனி மனிதனோட வாழ்க்கை வந்து போகும்போது நம்ம பிறக்கும்போதே நம்ம கதிர்வீச்சு நம்ம மேலே எந்த சூரிய சூரியத்தை அடிப்படையாக சூரியன் அடிப்படையாக வச்சு தான் லக்கணம் பிறக்குது. அப்போ நம்ம அந்த கதிர்வீச்சு படி தான் நம்மளோட ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வாழ்க்கை பயணிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம அதே மாதிரியே கரு தெரிக்கும் போதே க கருவாக உருவாகும் போதே பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு என்ன கர்மா நம்மளை அணுகி இப்போ தாய் தகப்பேன் மூதாதையர் என்ன செஞ்சு வச்சுருக்காங்களோ பாவம் புண்ணியம் அதுபடி தானே நம்ம வந்து கரெக்டாக போகுது. நம்ம அது பெண்ணோட சொந்தமாக தான் இருக்கலாம், தகப்பனோட சொந்தமாக இருக்கலாம். அவங்க என்ன பாவம் புண்ணியம் பண்ணாங்களோ அதுக்கு தகுந்தது தான் சம்மந்தமாகி தான் கரு உருவாக போகுது. அப்போ அது சம்மந்தமாக என்ன நடக்குதோ அது ஆட்டோமேட்டிக்காக படைக்கும் போதே அது உருவாயிருச்சு. அப்போ அதுபடி தான் நம்ம பிறக்கணும். அப்போ அது அதை வந்து இப்போ நவீன இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பணக்காரன் மட்டும்தான் பார்க்க முடியும், அரசர் மட்டும்தான் ஜோதிடத்தை பார்ப்பாங்களாம். ஏழு கிரகத்தை வச்சு தான் கணிப்பாங்களாம். அதுக்கப்புறம் தான் ராகுவையும் கேதுவையும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போல்லாம் ராஜா அவங்க அதை பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு பொற்காசு கொடுத்து பெரிய இது பண்ணி ஒரு ரெண்டு நாள் ஆகுமா ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு. அவங்கள கூட்டி கொண்டு வந்து வச்சு பெரிய ராஜ மரியாதை பண்ணி ஜோதிடர் வந்து கணிப்பாங்களாம். அவங்க இப்போ விஐபி, அதாவது வந்து ராஜாக்கள் மட்டும்தான் பார்ப்பாங்களாம் அஸ்ட்ராலஜி. இன்றைக்கி அப்படியா இருக்குது? அது மாதிரி அது இல்லாமல் இது அப்பையிலேருந்து இருந்தது தான். அது வந்து அது இல்லாமல் வாய்ப்பே இல்லை.
இப்ப இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு கீழே இத்தனை விஷயங்கள் வருது. ஆனா பிரபஞ்சத்தாலேயே இது செய்ய முடியாதுன்னா ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா?
செய்ய முடியாதெல்லாம் ஒன்றுமே இல்லை மேடம். நமக்கு மேலே அதுதானே மேடம். செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, வாய்ப்பே இல்லை. சில பேர் அஸ்ட்ராலஜியை நம்ப மாட்டாங்க. நம்ப மாட்டாங்கிறதும் ஜாதகத்தில் தான் இருக்குது. சில பேர் நம்ப மாட்டாங்கங்கிறதும் ஜாதகத்தில் தான் இருக்குது. வேணா சொல்லலாம், நான் எனக்கு என்னையே அப்போ சிம்ம பொதுவாகவே சிம்ம ராசிக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் பண்ணாலும் வந்து பெருசாக வந்து அடிபட்டால் நொந்து நூடில்ஸ் ஆகிட்டாங்கன்னா நம்பிடுவாங்க ஜாதகத்தை. ஆனால் அந்த அதிகாரம் இருக்கிறதுனால அவன் யோ யோசிக்க மாட்டான். என்ன ஒரு சும்மா ஜாதகம் இதுன்னு சொல்கிறான் அப்படின்னா. ரிஷப ராசிக்காரன் சொல்ல மாட்டான். ஏன்னா சந்திரனை போய் அங்கே உச்சமாகறாரு. கடகராசிக்காரன் பெருசாக சந்த ஜாதகத்தை நம்ப மாட்டான். சொல்ல புரியுதா? இதெல்லாம் பலமான இடம், பெருசாக யோசிக்க மாட்டான். எவன் பாதிக்க போகிறானோ அவன் தான் வந்து அதுக்குள்ளே வந்து இது பண்ணுவான். கடகம் பெருசாக ஒத்துக்கிற மாட்டான், சிம்மம் ஒத்துக்கிற மாட்டான், ரிஷபம் பெருசாக ஒத்துக்கிற மாட்டாங்க. துலா வந்து ஒரு பவர் இருக்கும். துலாம் ரிஷபம் கூட கொஞ்சம் இது பண்ணலாம், துலா ரொம்ப மோசமாக யோசி யோசிப்பாங்க. இதெல்லாம் இருக்குல்ல, அதில் என்ன நட்சத்திரத்துக்கு இருந்தாலும் அந்த அந்த எப்போ வேணால் யோசிப்பாங்க அப்படின்னா தனக்கு தன் கஷ்டம் வரும்போது தான் அப்போ தான் கடவுளையும் சரி ஜோதிடத்தையும் சரி நம்ப ஆரம்பிப்பாங்க. பொதுவாக என்ன ஜாதகம் அப்படிம்பாங்க கரெக்டாக போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க வழிக்கு. அது அந்த தசாபதி ஒத்து ஒத்துப்பாகும்போது வந்துடுவாங்க அந்த இடத்துக்கு.
கல்வி நிறைய பேருக்கு வந்து அந்த படிக்கிற சில விஷயங்கள்ல வந்து படிப்பே ஏறாது. என்னதான் பண்ணாலுமே வந்து படிக்க வைப்பாங்க, படிக்க படிப்பு அவங்களுக்கு ஏறாது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவங்களே வந்து படிப்புல இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு?
ஆமாம், இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாலு ஒம்பது கிர சம்மந்தப்பட்டிருக்கணும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம். இப்போ ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம், நம்ம உயர்நிலை கல்வி போனேன்னா நாலாம் இடம், அதுக்கு மேலே மேல்நிலை போகும்போது ஒன்பதாம் இடம், காலேஜ் இது மாதிரி இருக்கும். இந்த கிரகங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியில் சில பேர் தடைப்பட்டிருப்பாங்க. சில பேர் பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க, காலந்திரம் பண்ணிட்டு இருப்பாங்க, சப்போஸ் ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, ஃபெயில் ஆகிட்டே இருப்பாங்க, சப்ஜெக்ட்லாம் அது மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டாம் இடத்தை நம்ம குறிக்கும் போது எப்படின்னா அந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த ஆரம்ப கல்வி தடையாக இருக்கும். சப்போஸ் ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறாங்கன்னு வைங்களேன், சரியான ஒரு கல்வி இருக்காது. சப்போஸ் ஒரு ஆறாவதுக்கு அப்புறம் போகிறாங்க அப்படின்னா நாலாம் இடம் சரியாக இருக்குது அப்படின்னா அடுத்து அதுலேருந்து டைப்பு பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து இதை அடிபட்டுட்டு இது பண்ணிட்டு என்னடா இது படிப்புன்னு சொல்லிட்டு தன்னை தானே அதோட சுயபுத்தி ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக படிக்க படிப்பு அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு ரேங்க் எடுக்கவோ நல்ல ஒரு மார்க் எடுக்கவோ போவாங்க. சில பேர் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னு மேல் காலேஜ் போய் ஒழுங்காக படிக்க மாட்டான், காலந்திரம் பண்ணிடுவான். அந்த ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒழுங்காக படிப்பான், அதுக்கப்புறம் போகும்போது இது மாதிரி வந்து ஒன்று நாலு சம்மந்தப்பட்டிருக்கும். ஒன்று நாலு ஒம்பது இது மூணு மூணு இடமும் நல்லா பலமாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல இடத்துக்கு ஒரு இதாக போகும். அதே மாதிரியே இந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, மூணு இடமுமே நல்லா பலமாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கை வந்து படிப்பில் சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் சப்போஸ் வாழ்க்கையை வந்து ஒரு இடத்துல ஒரு போராட்டம் வருதுன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் ஒரு நல்லா சேலஞ்சு பண்ணி வாழ்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். படிப்பு சார்ந்தே போயிருப்பாங்களே தாண்டி மற்றபடி ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கொஞ்சம் ஏதாவது சரி வருது அப்படின்னா அவங்களுக்கு ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நில குலைஞ்சு போவாங்க. அதுவே ஏற்றத்தாழ்வாகவே படித்து படித்து ஓகே மிடிலாகவே படிக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து எல்லாமே நுண்ணறிவு வேறு மாதிரி இருக்கும். அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு கஷ்டமாக வந்தாலும் சமாளித்து போவாங்க. ஆனால் சீராக போய் ரெண்டு நாலு ஒம்பது நல்லா பலமாக இருந்து அந்த கல்வியில் நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்கான்னு வைங்களேன், சப்போஸ் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா தடுமாறுவாங்க. அந்த வாழ்க்கைங்கிறதுல தடுமாற வச்சுப்போம். கல்வியில் ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் தடுமாற வச்சுப்போம். சப்போஸ் இது தடுமாறி படிச்சு போகிறாங்க, சில பேர் பாருங்கள் ஒரு நல்ல டாப்பாக இருப்பாங்க, குடும்பமும் நல்லா அமைஞ்சிருக்கும், நல்லா இருக்கும். இது இப்போ ரெண்டு ஒன்று கொடுத்து ஒன்று கெடுக்கும், அது மாதிரி இது அமைப்பு இருக்குது.
ஒரு குடும்பத்துல இந்த பணம் அப்படிங்கிறத தாண்டி எமோஷ்னலா தங்கமே வந்து ரொம்ப அட்டாச்சான ஒண்ணா இருக்கும். ஆனா நிறைய பேர் வீட்டுல இந்த தங்கம் அப்படிங்கிறதே வந்து வாங்க முடியாது. பணம் என்னதான் அவங்க கைக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் இந்த தங்க வரவு அப்படிங்கறத வந்து இருக்கவே இருக்காது. இதுல எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
குரு பாதிக்கப்பட்டிருக்கு மேடம். இப்போ தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குரு நல்லா இருந்தால் தான் வந்து நமக்கு தங்கம் வந்து நம்ம நல்லா சேமிக்க முடியும். சப்போஸ் அது பாவகிரகங்களாலெல்லாம் பிடிச்சு போயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு தான் தங்கத்தை சேர்த்தாலும் திருப்பி வந்து ஒரு கட்டத்தில் வந்து அது போய் கடனுக்கு போய் முடிஞ்சிடும், இல்லை ஏதாவது விற்றுருவோம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் போய் இது மாட்டிடும். இது மாதிரிக்கே இருக்கும். குரு நல்லா இருக்கணும். குரு சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் தங்கம் இருக்கும். அதுவுமே பாவகிரக வீட்டில் எல்லாமே எந்த கிரகம் பாவகிரகத்தோட சம்மந்தப்படாமல் பார்வை இல்லாமல் நல்ல இடத்துல குரு இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பணத்துக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குரு வந்து கெட்டு போய் உட்காந்துருக்கும். பொதுவான சுபக்கிரகமும் பணத்துக்கு இதுவே வந்து குரு தான். குரு நல்லா இருக்கணும். அவர் வந்து பாதத்தை செய்கிறாரு, மாரகத்தை செய்கிறாரு ஒரு கிரக லக்கணத்துக்கு, அது அப்புறம். பட் இருந்தாலும் குருங்கிறவர் வந்து நல்லா இருக்கணும். நல்லா இல்லை அப்படின்னா வந்து இந்த நகை சம்மந்தமாக வந்து பெருசாக வந்து நம்ம நல்லா வந்து அதை சேஃப்டி பண்ண முடியாது.
இந்த தங்கத்தை வாங்குறதுக்கே வந்து இந்த டைம் தான் இருக்கு, இந்த டைம்ல வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் உண்மையிலேயே இருக்கா?
அது வந்து அது சொல்கிறாங்க. இப்போ வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பணமே வெளியே கொடுக்க மாட்டாங்க, தங்கத்தை இது பண்ண அப்படிலாம் ஒரு சொல்கிறாங்களே தாண்டி வெள்ளிக்கிழமைங்கிறத என்ன குறிக்குங்கிறாங்க, சுக்கிரன் குறிக்கும். சுக்கிரனே நல்லது பண்ணாதவருக்கு எத்தனை பேர் இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது மேடம். அது வந்து சென்ட்ரலாக சொல்லியிருக்காங்களே தாண்டி அதுக்குள்ளே உள்ளே போய் பாய் பார்த்து டீப்பாக போனோம்னா அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. வியாழனை வந்து குருவை குறிக்கிறாங்க. சப்போஸ் குரு வந்து பாதத்தை செய்கிறார், அதுக்காக வியாழக்கிழமை எங்கேயாவது சுக்கிரன் இப்போ கன்னி லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வந்து நல்லது பண்ணுவார். இப்போ இது வந்து குரு வந்து பாதகத்தை செய்கிறாருன்னு வைங்களேன். சப்போஸ் நீங்கள் வியாழன் தான் முக்கியம், சுக்கிரன் இதை செய்யுங்க அப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம வந்து அந்த இது பண்ணுறதுலாம் விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து நமக்கு பலமாக இருக்கணும். பலமாக இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இது இல்லை. மற்றபடி இந்த டைமும் இந்த இதெல்லாம் சொல்கிறதுலலாம் எனக்கிட்ட வந்து உடன்பாடு இல்லை. ராகு காலத்தில் வாங்கி பெரிய லெவலில் நல்லா இருந்தவங்களாம் இருக்காங்க. இப்போ ராகு வந்து சுபகிரகத்தோடு தொடர்பட்டு ராகு காலத்தில் மட்டுமே நீங்கள் தங்கத்தை நீங்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதாரத்தில் டெவலப் பண்ணுற ஆளும் இருக்குது, அபரிவிதமாக வரும். இப்போ ராகு வந்து எப்படி மூலம் வந்து நான் கீழே விழுவும்னு நான் சொன்னேனோ ஏற்கனவே ஒரு இதில், ஆனால் அதுவே ராகு காலத்திலே நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ராகு வந்து நல்ல சுபத்துவமாக இருந்து சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி இருந்தால் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்துடும், அசைக்க முடியாத சக்தியாக கொண்டு வந்துடும். அது எந்த இடத்துக்கிட்ட எப்படி இருக்குங்கிறது விஷயம் இருக்குது. அது மாதிரி கேது இப்போ கேல யோகம்னு சொல்கிறோம். அப்போ அது குருவோட சம்மந்தப்பட்டுட்டா கேல யோகம். அப்போ அந்த நேரத்தில் நீ வாங்கினா நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் வந்து எனக்கிட்ட வந்து அதெல்லாம் பெரிய எனக்கு உடன்பாடு.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களும் எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.